Hello friends, Namaste. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் என்ன கற்றுக்க போகிறோம்னா, ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினில் சும்மா கெத்தாக ஹிந்தியில் எப்படி பேசுகிறதுன்னு கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிக்கும்போது ரயில்வே ஸ்டேஷனில் பேசக்கூடிய ஹிந்தி வாக்கியங்களை உங்களால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சரளமாக பேச முடியும். இந்த மாதிரி ஈஸியாக ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு PDF தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு welcome பண்ணுறது மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சார், ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு சாப் ரயில்வே ஸ்டேஷன் யஹா சே கித்னா தூர் ஹை அப்படின்னு கேட்கணும். நம்ம இங்கிலீஷில் சார் அப்படிங்கிறத ஹிந்தியில் சாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறத நம்ம சேம் ரயில்வே ஸ்டேஷனே சொல்லிக்கலாம். யஹா சே அப்படின்னா இங்கே இருந்து அப்படின்னு அர்த்தம். யஹா அப்படின்னா இங்கே அப்படின்னு அர்த்தம். நீங்கள் யஹா அப்படிங்கிறதுக்கு பதிலாக இதர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கலாம். இதர் சே அப்படின்னாலும் இங்கே இருந்து அப்படின்னு தான் அர்த்தம். கித்னா தூர் ஹே அப்படின்னா எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சாப் ரயில்வே ஸ்டேஷன் யஹா சே கித்னா தூர் ஹே அப்படின்னா சார் ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அவங்க சொல்கிறாங்க ரொம்ப தூரம் இல்லை பக்கம்தான், ரொம்ப தூரம் இல்லை பக்கம்தான் அப்படிங்கிறத ஜாதா தூர் நகி ஹே பாஸ்மே he ஹே அப்படின்னு சொல்லணும். ஜாதா தூர் நகி ஹே அப்படின்னா ரொம்ப தூரம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஜாதா அப்படின்னா ரொம்ப, தூர் அப்படின்னா தூரம், நகி ஹே இல்லை, ஜாதா தூர் நகி ஹே ரொம்ப தூரம் இல்லை. பக்கம்தான் அப்படிங்கிறத பாஸ்மே he ஹே அப்படின்னு சொல்லணும். பாஸ்மே அப்படின்னா பக்கம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஹி நம்ம எதுக்கு சொல்றோம்னா பக்கம் தான், இந்த தான் சொல்றோம் இல்லையா, அதுக்குத்தான் இந்த ஹி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். பாஸ்மே ஹே அப்படின்னா பக்கத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். பாஸ்மே ஹி ஹே அப்படின்னா பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி சார் ரொம்ப நன்றி, சரி சார் ரொம்ப நன்றி. ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா டிகே சாப் பகுத் தன்யவாத், டிகே சாப் பகுத் தன்யவாத் அப்படின்னு சொல்லணும். தன்யவாத் அப்படின்னா நன்றி, டிகே அப்படின்னா சரி அப்படின்னு அர்த்தம். டிகே சாப் பகுத் தன்யவாத். இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ள போயாச்சு. அங்கே ஒருத்தரை பார்த்து கேட்குறோம், டிக்கெட் எங்கே கிடைக்கும், டிக்கெட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறோம். இதை ஹிந்தியில் எப்படி கேட்குறதுன்னா டிக்கெட் கஹா மிலேகா, டிக்கெட் கஹா மிலேகா அப்படின்னு கேட்கணும். கஹா அப்படின்னா எங்கே அப்படின்னு அர்த்தம். இந்த கஹா அப்படிங்கிறதுக்கு பதிலாக கிதர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிக்கெட் கிதர் மிலேகா அப்படின்னு சொல்லிக்கலாம். மிலேகா அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். டிக்கெட் கஹா மிலேகா அப்படின்னா டிக்கெட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்கறதாக அர்த்தம். அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கு. அவங்க சொல்கிறாங்க அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கு அப்படின்னா வஹா டிக்கெட் கவுண்டர் ஹே, வஹா டிக்கெட் கவுண்டர் ஹே அப்படின்னு சொல்கிறாங்க. வஹா அப்படின்னா அங்கே. நீங்கள் உதர் அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். உதர் அப்படின்னாலும் அங்கே தான். வஹா டிக்கெட் கவுண்டர் ஹே அப்படின்னா அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அங்கே டிக்கெட் கிடைக்கும், அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கு, அங்கே டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறத வஹா டிக்கெட் மிலேகா, வஹா டிக்கெட் மிலேகா அல்லது உதர் டிக்கெட் மிலேகா அப்படின்னு சொல்லணும். உதர் டிக்கெட் மிலேகா அப்படின்னா அங்கே டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ ரொம்ப இன்னசென்ட்டாக கேட்குறாங்க, ஜென்ரல் கோச்சில் இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி கேட்குறதுன்னா, ஜென்ரல் கோச் மே ஜஹா மிலேகி கியா, ஜென்ரல் கோச் மே ஜஹா மிலேகி கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஜென்ரல் கோச் மே அப்படின்னா ஜென்ரல் கோச்சில் அப்படின்னு அர்த்தம். ஜகா அப்படின்னா இடம், மிலேகி கியா அப்படின்னா கிடைக்குமா அப்படின்னு அர்த்தம். இங்கே நம்ம மிலேகா கியா சொல்லக்கூடாது, மிலேகி கியா தான் சொல்லணும். ஏன்னா ஜகா அப்படிங்கிறது ஒரு பெண் பால். ஓகேவா? ஜென்ரல் கோச் மே ஜகா மிலேகி கியா அப்படின்னா ஜென்ரல் கோச்சில் இடம் இருக்குமா, இடம் கிடைக்குமா அப்படின்னு அர்த்தம். அப்போ அவர் சொல்றாரு, ஆமா ஆனால் கூட்டமாக இருக்கும், ஆமா ஆனால் கூட்டமாக இருக்கும். இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா, ஹா லேக்கின் பீட் ஜாதா ஹோகி. ஹா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு அர்த்தம். லேக்கின் அப்படின்னா ஆனால், பீடு அப்படின்னா கூட்டம், ஜாதா ஹோகி அப்படின்னா அதிகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஹா லேக்கின் பீட் ஜாதா ஹோகி அப்படின்னா ஆமாம் ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதாக அர்த்தம். இந்த வாக்கியத்தை நீங்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணி பழகுங்க. ஜென்ரல் கோச்சில் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ஜென்ரல் கோச்சுமே பீட் ஜாதா ஹோகி அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் எங்கே வரை போக விரும்புகிறீர்கள், நீங்கள் எங்கே வர போக விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்குறத ஆப் கஹான் தக் ஜானா சாத்தே ஹை அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள், கஹான் தக் அப்படின்னா எங்கே வரை அப்படின்னு அர்த்தம். கஹா அப்படின்னா எங்கே, தக்னா வரை.
ஜானா சாத்தே ஹை அப்படின்னா போக விரும்புகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஆப் கஹான் தக் ஜானா சாத்தே ஹை அப்படின்னா நீங்கள் எங்கே வர போக விரும்புகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நான் சென்னை வரை போக விரும்புகிறேன், நான் சென்னை வரை போக விரும்புகிறேன் அப்படிங்கிறத மே சென்னை தக் ஜானா சாத்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், சென்னை தக் அப்படின்னா சென்னை வரை, போக விரும்புகிறேன் அப்படிங்கிறத ஜானா சாத்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். நம்ம மே அப்படின்னு நம்ம சொல்றதுனால சாத்தா அப்படின்னு தா சேர்த்து சொல்லணும். முடியும் போது ஹூம் அப்படிங்கிறத முடிக்கணும். மே சென்னை தக் ஜானா சாத்தா ஹூம் அப்படின்னா நான் சென்னை போக விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். சென்னை சேருவதற்கு எவ்வளோ நேரம் எடுக்கும், சென்னை போய் சேர்றதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை எப்படி ஹிந்தியில் சொல்றதுன்னா சென்னை பகுஞ்ச்னே மே கித்னா சமய் லகேகா, சென்னை பகுஞ்ச்னே மே கித்னா சமய் லகேகா அப்படின்னு சொல்லணும். பகுஞ்ச் அப்படின்னா சேர்றது, சென்னை பகுஞ்ச்னே மே அப்படின்னா சென்னை சேருவதற்கு, கித்னா டைம் லகேகா அப்படின்னா எவ்வளவு நேரம் எடுக்கும் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் டைம் அப்படிங்கிறத நீங்கள் டைம்னே சொல்லிக்கலாம், இல்லைன்னா சமைன்னு சொல்லிக்கலாம். கித்னா சமய் லகேகா அப்படின்னாலும் கித்னா டைம் லகேகா அப்படின்னாலும் ரெண்டு ஒன்று தான். லகேகா அப்படின்னா எடுக்கும், ஃபியூச்சர் டென்ஸில் சொல்கிறது அர்த்தம். சென்னை பகுஞ்ச்னேமே கித்னா டைம் லகேகா அப்படின்னா சென்னை போய் சேர்றதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்னு அர்த்தம். 22 மணி நேரம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஹிந்தியில் சொல்கிறதுனா பாய்ஸ் கண்டே லகேங்கே, பாய்ஸ் கண்டே லகேங்கே அப்படின்னு சொல்லணும். பாய்ஸ் அப்படின்னா 22, 22, கண்டே லகேங்கே அப்படின்னா மணி நேரங்கள் எடுக்கும் அப்படின்னு அர்த்தம். புளூரலாக இருக்கிறதுனால லகேங்கே அப்படின்னு சொல்கிறோம். கண்டா அப்படிங்கிறதுக்கு பதில் கண்டே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். பாய்ஸ் கண்டே லகேங்கே அப்படின்னா 22 மணி நேரம் எடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ டிக்கெட் கவுண்டரில் சென்னைக்கு டிக்கெட் எவ்வளவு ரூபாய் அப்படின்னு கேட்கணும். இது எப்படி கேட்கறதுன்னா சென்னை கேலியே டிக்கெட் கித்தனை ரூபாய் ஹை அப்படின்னு கேட்கணும். சென்னை கேலி அப்படின்னா சென்னைக்காக அப்படிங்கிறதும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சென்னைக்கு அப்படிங்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பேசும்போது கேலியே அப்படின்னு சேர்த்து தான் சொல்கிறோம். சென்னை கேலியே டிக்கெட் கித்தனை ரூபாய் ஹை அப்படின்னா சென்னைக்கு டிக்கெட் எவ்வளவு ரூபாய் அப்படின்னு அர்த்தம். 450 ரூபாய், 450 ரூபாய் அப்படிங்கிறத 450 ரூபாயா ஹை, 450 ரூபாயா ஹை அப்படின்னா 450 ரூபாய் அப்படின்னு அர்த்தம். சார் சென்னைக்கு 2 டிக்கெட் கொடுங்க. எப்படி கேட்கலாம்? சாப் சென்னைக்கோ தோ டிக்கெட் தீஜியே அப்படின்னு சொல்லணும். சாப் அப்படின்னா சார் அப்படின்னு அர்த்தம். சென்னைக்கோ அப்படின்னா சென்னைக்கு அப்படின்னு அர்த்தம். தோ டிக்கெட் அப்படின்னா 2 டிக்கெட், கொடுங்கள் அப்படின்னா தீஜியே. சாப் சென்னைக்கோ தோ டிக்கெட் தீஜியே அப்படின்னு சொல்லணும். எவ்வளோ கொடுக்கணும் சார்?
எவ்வளோ கொடுக்கணும் சார் அப்படிங்கிறத கித்தனே தூ சாப் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். கித்தனே தூ சாப் அப்படின்னா எவ்வளவு கொடுக்க வேண்டும் சார் அப்படின்னு அர்த்தம். கித்தனே தூ. இந்த வாக்கியம் பேச்சு வழக்கில் சரளமாக பேசக்கூடிய வார்த்தைகள் தான். இந்த வாக்கியத்தை நீங்கள் பேசும்போது ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர் பேசுகிற மாதிரி இருக்கும். கித்தனே தூ அப்படின்னா எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். 900 ரூபாய் கொடுங்க. ஒரு டிக்கெட் 450 அப்படின்னா ரெண்டு டிக்கெட் இல்லையா, அதனால 900 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 900 ரூபாய் தீஜியே அப்படின்னு சொல்லணும். 900 ரூபாய் தீஜியே அப்படின்னா 900 ரூபாய் கொடுங்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ டிக்கெட் கவுண்டர்லேயே கேட்குறோம், சென்னை எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு கிளம்பும்? சென்னை எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு கிளம்பும் அப்படின்னு கேட்கணும். இதை ஹிந்தியில் எப்படி கேட்கறதுன்னா, சென்னை எக்ஸ்பிரஸ் கித்தனே பஜே நிகழ்த்தி ஹே, சென்னை எக்ஸ்பிரஸ் கித்தனே பஜே நிகழ்த்தி ஹே அப்படின்னு சொல்லணும். கித்தனே பஜே அப்படின்னா எத்தனை மணிக்கு, நிகழ்த்தி ஹே அப்படின்னா கிளம்பும், புறப்படும் அப்படின்னு அர்த்தம். நிகழ்னா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வேர்பு வந்து நிகழ்னா. ஸோ நிகழ்த்தி ஹே அப்படின்னா கிளம்பும் அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை எப்பயுமே மறந்துடக்கூடாது. ட்ரெயின் அப்படிங்கிறது ஒரு பெண்பால், அதனால நிகழ்த்தி ஹே அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். சென்னை எக்ஸ்பிரஸ் கித்தனே பஜே நிகழ்த்தி ஹே அப்படின்னு சொல்லணும். சென்னை எக்ஸ்பிரஸ் கித்தனே பஜே நிகழ்த்தி ஹே அப்படின்னா சென்னை எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு கிளம்பும் அப்படின்னு அர்த்தம். சாயந்தரம் 5 மணிக்கு கிளம்பும், சாயந்தரம் 5 மணிக்கு கிளம்பும் அப்படிங்கிறத சாம்கோ 5 பஜே நிகழ்த்தி ஹே அப்படின்னு சொல்லணும். நம்ம இந்த வாக்கியத்தை ஃபியூச்சர் டென்ஸ்லையும் சொல்லிக்கலாம், ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் சொல்லிக்கலாம். ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக போய்கிட்டு இருக்கிறது தான், அதனால எத்தனை மணிக்கு கிளம்புது அப்படின்னு கேட்குறதா அர்த்தம். நிகழ்த்தி ஹே அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சாம்கோ 5 பஜே நிகழ்த்தி ஹே அப்படின்னா சாயந்தரம் 5 மணிக்கு கிளம்புது அப்படின்னு அர்த்தம். இப்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்தாச்சு. ஒரு ட்ரெயின் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், இந்த ட்ரெயின் சென்னை போகுதா? ஒரு பரபரப்பாக கேட்குறோம். ஒரு ட்ரெயின் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு, இந்த ட்ரெயின் சென்னை போகுதா அப்படின்னு கேட்குறதுக்கு ஏ ட்ரெயின் சென்னை ஜாத்தி ஹே அப்படின்னு கேட்கணும். அப்படின்னா இந்த ட்ரெயின் சென்னை போகுதா அப்படின்னு அர்த்தம். இல்லை இந்த ட்ரெயின் சென்னை போகலை. என்ன சொல்கிறாங்க? இல்லை இந்த ட்ரெயின் சென்னை போகலை அப்படிங்கிறத நஹி ஏ ட்ரெயின் சென்னை நஹி ஜாத்தி ஹே, ஏ ட்ரெயின் சென்னை நஹி ஜாத்தி ஹே அப்படின்னு சொல்லணும். ஏ ட்ரெயின் அப்படின்னா இந்த ட்ரெயின், சென்னை நஹி ஜாத்தி ஹே அப்படின்னா சென்னை போகவில்லை அப்படின்னு அர்த்தம். சென்னை எக்ஸ்பிரஸ் எந்த பிளாட்ஃபார்மில் வரும்? சென்னை எக்ஸ்பிரஸ் எந்த பிளாட்ஃபார்மில் வரும் எப்படி கேட்கலாம்? சென்னை எக்ஸ்பிரஸ் கோன்சே பிளாட்ஃபார்ம் பர் ஆயேகி, சென்னை எக்ஸ்பிரஸ் கோன்சே பிளாட்ஃபார்ம் பர் ஆயேகி அப்படின்னு சொல்லணும். மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ட்ரெயின் அப்படிங்கிறது பெண்பால், அதனால நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே பெண்பாலில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
கோன்சே பிளாட்ஃபார்ம் பர் அப்படின்னா எந்த பிளாட்ஃபாரத்தில் அப்படின்னு அர்த்தம். ஆயேகி அப்படின்னா வரும் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஆயேகா சொல்லக்கூடாது, ஆயேகி அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். முதல் பிளாட்ஃபாரத்தில் வரும், முதல் பிளாட்ஃபாரத்தில் வரும் அப்படிங்கிறத பஹ்லே பிளாட்ஃபார்ம் பர் ஆயேகி அப்படின்னு சொல்லணும். பஹ்லே அப்படின்னா முதலில் அப்படின்னு அர்த்தம். பிளாட்ஃபார்ம் பர் ஆயேகி அப்படின்னா பிளாட்ஃபாரத்தில் வரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ முதலில் அப்படின்னு சொல்லாம பிளாட்ஃபார்ம் நம்பர் 1இல் வரும் அப்படின்னு சொல்றதுக்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் ஏக் பர் ஆயேகி, பிளாட்ஃபார்ம் நம்பர் ஏக் பர் ஆயேகி அப்படின்னு சொல்லணும். ஏக் அப்படின்னா ஒன்று. ட்ரெயின் எந்த பிளாட்ஃபாரத்தில் நிற்கும், ட்ரெயின் எந்த பிளாட்ஃபாரத்தில் நிற்கும் அப்படின்னு கேட்கறதுக்கு ட்ரெயின் கிஸ் பிளாட்ஃபார்ம் பர் ருக்கேகி அப்படின்னு சொல்லணும். மறுபடியும் ருக்கேகா கிடையாது, பெண்பால் அப்படிங்கிறதுனால ருக்கேகி அப்படின்னு சொல்கிறோம். ருக் அப்படின்னா நிற்கிறது. ட்ரெயின் கிஸ் பிளாட்ஃபார்ம் பர் ருக்கேகி அப்படின்னா ட்ரெயின் எந்த பிளாட்ஃபாரத்தில் நிற்கும் அப்படின்னு அர்த்தம். கிஸ் அப்படின்னா எந்த அப்படிங்கிற மீனிங். இந்த இடத்துல நம்ம கோன்சா யூஸ் பண்ணக்கூடாது. ட்ரெயின் கிஸ் பிளாட்ஃபார்ம் பர் ருக்கேகி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ட்ரெயின் சரியான நேரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கா, ட்ரெயின் சரியான நேரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறத கியா ட்ரெயின் சஹி சமை பர் ஆ ரஹி ஹை, கியா ட்ரெயின் சஹி சமை பர் ஆ ரஹி ஹை அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். சஹி அப்படின்னா சரியான அப்படின்னு அர்த்தம். சமைப்பர் அப்படின்னா நேரத்தில், வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்கிறோம். கியா ட்ரெயின் சஹி சமைப்பர் ஆ ரஹி ஹே அப்படின்னா ட்ரெயின் சரியான டயத்தில் வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம். ட்ரெயின் 30 நிமிஷம் லேட்டாக வருது, ட்ரெயின் 30 நிமிஷம் லேட்டாக வருது அப்படிங்கிறத ட்ரெயின் 30 மினிட் லேட் ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். 30 மினிட் அப்படின்னா 30 நிமிடங்கள், லேட் அப்படின்னா நம்ம லேட் தான் யூஸ் பண்ணுறோம். ஆ ரஹி ஹே அப்படின்னா வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரெயின் 30 நிமிஷம் லேட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரெயின் 30 மினிட் லேட் ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். ட்ரெயின் இங்கே எவ்வளோ நேரம் நிற்கும், ட்ரெயின் இங்கே எவ்வளவு நேரம் நிற்கும் அப்படிங்கிறத ட்ரெயின் யகா கித்னா சமய ருக்கேகி, ட்ரெயின் யகா கித்னா சமய ருக்கேகி அப்படின்னு சொல்லணும். யகா அப்படின்னா இங்கே அப்படின்னு அர்த்தம். கித்னா சமய் அப்படின்னா எவ்வளவு நேரம், நிற்கும் அப்படின்னா ருக்கேகி. ட்ரெயின் யகா கித்னா சமய ருக்கேகி அப்படின்னா ட்ரெயின் இங்கே எவ்வளோ நேரம் நிற்கும் அப்படின்னு அர்த்தம். ட்ரெயின் இங்கே 10 நிமிஷம் தான் நிற்கும், ட்ரெயின் இங்கே 10 நிமிடம் தான் நிற்கும் அப்படிங்கிறத ட்ரெயின் கேவல் 10 மினிட் he ருக்கேகி அப்படின்னு சொல்லணும். கேவல் அப்படின்னா மட்டும் அப்படின்னு அர்த்தம். 10 மினிட் அப்படின்னா 10 நிமிடம். இந்த தான் அப்படிங்கிறத ஹி அப்படிங்கிற வேர்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ட்ரெயின் கேவல் 10 மினிட் he ருக்கேகி அப்படின்னா ட்ரெயின் இங்கே 10 நிமிடம் தான் நிற்கும் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கேவல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக சிர்ஃப் அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெயின் சிர்ஃப் 10 மினிட் he ருக்கேகி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ட்ரெயின் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடும். ட்ரெயின் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடும் அப்படிங்கிறத ட்ரெயின் தோடி தேர்மே நிக்கலேகி அப்படின்னு சொல்லணும். தோடி தேர்மே அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு அர்த்தம். நிக்கலேகி அப்படின்னா கிளம்பி விடும் அப்படின்னு அர்த்தம். நம்ம நிக்கலேகா சொல்லலை, ஏன்னா ட்ரெயின்ங்கிறது பெண்பால், அதனால நிக்கலேகி அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ட்ரெயின் தொடி தேர்மே நிக்கலேகி அப்படின்னா ட்ரெயின் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடும் அப்படின்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் காமனான சென்டென்ஸ் பார்க்கலாம். சார், என்னிடம் சென்னைக்கு வெயிட்டிங் டிக்கெட் இருக்கு. சார், என்னிடம் சென்னைக்கு வெயிட்டிங் டிக்கெட் இருக்கு. எப்படி சொல்லலாம்? சாப் மேரே பாஸ் சென்னை கே லியே வெயிட்டிங் டிக்கெட் ஹே. சாப் மேரே பாஸ் சென்னை கே லியே வெயிட்டிங் டிக்கெட் ஹே அப்படின்னு சொல்லணும். மேரே பாஸ் அப்படின்னா என்னிடம், சென்னை கே லியே அப்படின்னா சென்னைக்கு, வெயிட்டிங் டிக்கெட் ஹே அப்படிங்கிறத நம்ம அப்படியே சொல்லிக்கலாம். ஏதாவது பெர்த்து கிடைக்குமா, ஏதாவது பெர்த்து கிடைக்குமா அப்படின்னா கியா கோய் பெர்த் மிலேகி, கியா கோய் பெர்த் மிலேகி அப்படின்னு கேட்கணும். இந்த கியா வந்து நம்ம கேள்விக்காக சொல்கிறது. கோய் அப்படின்னா ஏதாவது, பெர்த்னா நான் சேம் பெர்த்து தான், மிலேகி அப்படின்னா கிடைக்குமா அப்படின்னு அர்த்தம். கியா கோய் பெர்த் மிலேகி அப்படின்னா ஏதாவது பெர்த்து கிடைக்குமா அப்படின்னு அர்த்தம். இப்போ வர இல்லை, இப்போ வர இல்லை அப்படிங்கிறத அபித்தக் நகி ஹே, அபித்தக் நகி ஹே அப்படின்னு சொல்லணும். அபி அப்படின்னா இப்போ, தக் அப்படின்னா வரை, இல்லை அப்படின்னா நகி ஹே. அபித்தக் நகி ஹே அப்படின்னா இப்போ வர இல்லை அப்படின்னு அர்த்தம். சீக்கிரம் போங்க, நேரம் இல்லை, சீக்கிரம் போங்க டைம் இல்லை அப்படின்னு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக சொல்லுவாங்கல்ல, சீக்கிரம் போங்க நேரம் இல்லை அப்படிங்கிறத ஜல்தி ஜாயே சமை நகி ஹே, ஜல்தி ஜாயே சமை நகி ஹே அப்படின்னு சொல்லணும். ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், ஜாயே அப்படின்னா போங்க, சமை அப்படின்னா நேரம், இல்லை அப்படின்னா நகி ஹே. ஜல்தி ஜாயே சமை நகி ஹே அப்படின்னா சீக்கிரம் போங்க நேரம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ட்ரெயினுக்குள்ளே போயிட்டோம். இப்போ ட்ரெயினுக்குள்ளே பேசக்கூடிய வாக்கியங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அது என்னோட சீட்டு இல்லை, அது என்னோட சீட்டு இல்லை அப்படிங்கிறத ஏ மேரி சீட் நகி ஹே அப்படின்னு சொல்லணும். மேரி அப்படின்னா என்னுடைய, சீட் நகி ஹே அப்படின்னா சீட் இல்லை அப்படின்னு அர்த்தம். இங்கே மேரா யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா சீட் அப்படிங்கிறது ஒரு பெண்பால். ஏ மேரி சீட் நகி ஹே அப்படின்னா இது என்னோட சீட் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
இதுதான் என்னோட சீட்டு, இதுதான் என்னோட சீட் அப்படிங்கிறத ஏ he Mary seat hey, A he Mary seat ஹே அப்படின்னு சொல்லணும். இந்த ஏ அப்படின்னா இது அப்படின்னு அர்த்தம். ஏ ஹி அப்படின்னா இதுதான் அப்படின்னு அர்த்தம். மேரி சீட் ஹே அப்படின்னா என்னோட சீட்டு. ஏ he Mary seat ஹே, இதுதான் என்னோட சீட்டு அப்படின்னு சொல்றதாக அர்த்தம். இந்த பேக் உங்களோடதா, இந்த பேக்கு உங்களுடையதா அப்படிங்கிறத கியா ஏ பேக் ஆப்கா ஹே, கியா ஏ பேக் ஆப்கா ஹே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா நம்ம கேள்விக்காக சொல்கிறோம். ஏ பேக் அப்படின்னா இந்த பேக், ஆப்கா ஹே அப்படின்னா உங்களுடையதா அப்படின்னு அர்த்தம். ஆப்கா அப்படின்னா உங்களுடையது அப்படின்னு அர்த்தம். கியா ஏ பேக் ஆப்கா ஹே அப்படின்னா இந்த பேக் உங்களுடையதா அப்படின்னு அர்த்தம். மேலே இருக்கிற பேக் உங்களுடையதா? ஃபஸ்ட்டு வந்து இந்த பேக் உங்களுடையதான்னு கேட்டோம். இப்போ எப்படி கேட்குறோம்? மேலே இருக்கிற பேக்கு உங்களுடையதா அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்கலாம்? ஊப்பர் ரக்கா ஹுவா பேக் ஆப்கா ஹே, ஊப்பர் ரக்கா ஹுவா பேக் ஆப்கா ஹே அப்படின்னு கேட்கணும். ஊப்பர் ரக்கா ஹுவா அப்படின்னா மேலே வைத்திருக்கிற அப்படின்னு அர்த்தம். பேக் அப்படின்னா சேம் பேக், மேலே இருக்கிற பேக்கு, மேலே வச்சிருக்க பேக்கு, இதுக்கு எல்லாமே இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஊப்பர் ரக்கா ஹுவா பேக் ஆப்கா ஹே அப்படின்னா மேலே வச்சிருக்கிற பேக் உங்களுடையதா அப்படின்னு அர்த்தம். பரவாயில்ல நான் மேலே உட்காந்துக்கிறேன், பரவாயில்ல நான் மேலே உட்காந்துக்கிறேன் எப்படி சொல்லலாம்? கொய் பாத் நஹி மே ஊப்பர் பைத்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். கொய் பாத் நஹி அப்படின்னா பரவாயில்லை அப்படின்னு அர்த்தம். மே அப்படின்னா நான், ஊப்பர் அப்படின்னா மேலே, பைத்தா ஹூம் அப்படின்னா உட்கார்ந்து கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம். கொய் பாத் நஹி மே ஊப்பர் பைத்தா ஹூம், பரவாயில்ல நான் மேலே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இடம் மாறி உட்காந்துக்கோங்க, நீங்கள் இடம் மாறி உட்காந்துக்கோங்க எப்படி சொல்லலாம்? ஆப் ஜகா பதல்கர் பைட் ஜாயே, ஆப் ஜகா பதல்கர் பைட் ஜாயே அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள், ஜகா அப்படின்னா இடம், பதல் அப்படின்னா மாறி அப்படின்னு அர்த்தம். மாறி உட்காந்துக்கோங்க அப்படிங்கிறத பதல்கர் பைட் ஜாயே அப்படின்னு சொல்லணும். பைட் அப்படின்னா உட்கார்றது, பைட் ஜாயே அப்படின்னா உட்கார்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மரியாதையாக சொல்வதாக அர்த்தம். ஆப் ஜகா பதல்கர் பைட் ஜாயே அப்படின்னா நீங்கள் இடம் மாறி உட்காந்துக்கோங்க அப்படின்னு அர்த்தம். நான் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிடுவேன், நான் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி விடுவேன் எப்படி சொல்கிறதுன்னா மே அகலே ஸ்டேஷன் பர் உத்தர் ஜாவுங்கா, மே அகலே ஸ்டேஷன் பர் உத்தர் ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், அகலே அப்படின்னா அடுத்த, ஸ்டேஷன் பர் அப்படின்னா ஸ்டேஷனில், இறங்கி விடுவேன் அப்படின்னா உத்தர் ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். உத்தர் அப்படின்னா இறங்குறது, உத்தர் ஜாவுங்கா இறங்கி விடுவேன் அப்படின்னு அர்த்தம். மே அகலே ஸ்டேஷன் பர் உத்தர் ஜாவுங்கா, நான் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிடுவேன் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இதை ஹிந்தியில் எப்படி கேட்குறதுன்னா, கியா மே ஜான் சக்தா ஹூம் கி ஆப் கஹான் ஜா ரஹே ஹைன். கியா மே ஜான் சக்தா ஹூம் கி ஆப் கஹான் ஜா ரஹே ஹைன் அப்படின்னு சொல்லணும். இது பார்க்குறதுக்கு ஒரு பெரிய நீளமான வாக்கியமாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நான் தெரிந்து கொள்ளலாமா அப்படிங்கிறத கியா மே ஜான் சக்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். இந்த கீ அப்படின்னா என்று அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத ஆப் கஹான் ஜா ரஹே ஹைன் அப்படின்னு சொல்லணும். இந்த ரஹே ஹைன் அப்படின்னா ஒரு கண்டினியூஸ் டென்ஸ், போய்கொண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆப் கஹான் ஜா ரஹே ஹைன் அப்படின்னா நீங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். கீ அப்படின்னா என்று, கியா மே ஜான் சக்தா ஹூம் அப்படின்னா நான் தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு அர்த்தம். இப்போ சேர்த்து சொல்லும்போது கியா மே ஜான் சக்தா ஹூம் கி ஆப் கஹான் ஜா ரஹே ஹைன் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப நல்லது, நானும் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லது, நானும் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பகுத் அச்சா மேபி வஹீன் ஜா ரஹா ஹூம். பகுத் அச்சா மேபி வஹீன் ஜா ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். பகுத் அப்படின்னா ரொம்ப, அச்சா அப்படின்னா நல்லது. பகுத் அச்சா ரொம்ப நல்லது. மே அப்படின்னா நான், மேபி அப்படின்னா நானும் அப்படின்னு அர்த்தம். வஹி அப்படின்னா அங்கேயே அல்லது அங்கேதான் அப்படின்னு அர்த்தம். ஜா ரஹா ஹூம் அப்படின்னா போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நல்லது, நானும் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பகுத் அச்சா மேபி வஹீன் ஜா ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப நன்றி, அப்புறம் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி, அப்புறம் சந்திக்கலாம் எப்படி சொல்லலாம்? பகுத் தன்யவாத் ஃபிர் மில்தே ஹைன் அப்படின்னு சொல்லணும். பகுத் அப்படின்னா ரொம்ப, தன்யவாத் நன்றி, ஃபிர் மில்தே ஹைன் அப்படின்னா பிறகு சந்திக்கலாம் அப்படின்னு அர்த்தம். You are welcome. You are welcome அப்படின்னா ஆப்கா ஸ்வாகத் ஹே அப்படின்னு சொல்லணும். ஆப்கா ஸ்வாகத் ஹே, you are welcome அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கிற எல்லா வாக்கியங்களையும் ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த வாக்கியங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் உங்களால் ரொம்ப ஈஸியாக பேச முடியும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.